காரக்குட்டியும் 250 ரூபா.
கடற்கரைக்கு போகிறதுக்கு தான் வாங்க, வேலை வாங்க.
மேலே கூப்பிடுங்க. அதில்
ரெண்டு பேக்கில் இருக்கு மீன். இது என்ன மீன்? உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம்.
இன்றைக்கு வந்து எங்கே போக போகிறோம்னு சொன்னால் மீன் வாங்க போக போகிறோம். மீன் இன்றைக்கு கற்கோவளம் கடற்கரையில் போய் வாங்க போகிறோம்.
ஓ,
இங்கே வந்து வடமராட்சியை பொறுத்த வரைக்கும் அங்கே மருதங்கனியிலேருந்து நாங்கள் மீன் வாங்கலாம். மருதங்கனி, அப்படியே நாகர்கோயில், குடத்தனை, அப்படியே வந்து இங்கே வரைக்கும் பல்வெடுத்துட்டு அங்கால வரைக்கும் போய் மீன் வாங்கலாம்.
நான்
நாங்கள் ஒவ்வொரு இடத்துக்கு இருந்துட்டு இருந்துட்டு போவோம். இன்றைக்கு கற்கோவளத்துக்கு போக போகிறோம்.
அது அங்கே போகிறேன்னு சொன்னால் கொஞ்சம் வெள்ளன போகணும். இப்போ 7 மணி ஆகுது போல என்ன?
7 மணி ஆகிக்கொண்டு இருக்குது. கொஞ்சம் எல்லா இடமும் 7 மணியோட 7 மணி அப்படி போயிடணும்.
7
அப்போ வாங்கலாம் பார்த்து மீன்கள்.
வாங்கலாம், வேலை வந்துடும் மீன்.
பருத்துறைக்கு பொறுத்த வரைக்கும் தூண்டில் மீன்கள் அதுகள் வாங்கணும்னு சொன்னால் பருத்துறைக்கு போகிறோம்னு சொன்னால் பருத்துறை முனையில் வாங்கலாம்.
ம்,
ஒவ்வொரு இடத்துல போனால் ஒவ்வொரு வித்தியாசம் வித்தியாசமான மீன்கள் வாங்கலாம். இன்றைக்கு
நாங்கள் என்னென்னா போகவும் இல்லை. இப்போ பள்ளிக்கூடங்கள் போகிறதால நேரமே எங்களுக்கு கிடைக்காது. ரெண்டு சனி என்றதால போய் வேண்டி கொண்டு வந்துட்டா சும்மா பிறகு கொஞ்ச நாளைக்கு போக தேவையில்லை.
ஒரு கிழமைக்கு தேவையான மீன் வாங்கலாம்னு பிளான்ல போகிறோம்.
வாங்க நினைக்கிறோம்.
நீ அங்கே போய் என்ன நடக்குது இல்லையா, வாங்கோ போயிட்டு வாங்குவோம். இப்போ எங்கட குட்டி சிம்பளிக்கு நிற்கிறோம்.
எல்லாரும் வலிக்கிட்டு நிற்கணும்.
கடற்கரை பார்க்க போகிறோம்டா. அகல்மியன், அர்ஷாத், அக்ஷாரா எல்லாரும் வலிக்கிட்டு நிற்கிறோம்.
அக்ஷாரா
அவையும் கூட்டிக்கொண்டு தான் போக போகிறேன். வாங்க போயிட்டு பார்ப்போம். வாங்கோ. பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ கடற்கரைக்கு வந்துட்டோம். வாடி விளையாடுவோம் உடனே. இன்றைக்கு நிறைய ஆக்களாக இருக்குது. மீன் வாங்கிடலாம். இங்கே வாங்க. பாலை மீன் கட்டி முடியல, இப்போ நடந்து போகல. வடை விற்கிது. சூட சூட
இதை கொண்டு போங்க. நான் விடிய இதை கொண்டு போங்க. நீங்கள் 1100 ரூபா போட்டு கொடுங்க, அதை கொண்டு போகலாம்.
இந்த அப்படித்தான் கொடுப்போம்.
கொடுத்தது கொண்டு போங்க. நான் மேலே கூப்பிடுங்க. அதில்
கொஞ்சம் வந்து மீன்கள் வந்து வந்து ஏலம் கூறி கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்போ கடற்கரை போக போகிறோம். கடற்கரையில் வந்துட்டு பார்த்துட்டு வர போகிறோம். கரைவில் அடிக்கணும். இடத்துலாம் பாலம் பெற போகுது.
பீச் அடிக்குது.
பீச்சில் தண்ணி அதை வெடிச்சிட்டு தான் நடவுங்க.
முந்தி தான் இல்லை போனோம் இப்படி என்ன?
உடனே தான் பாலம் பெற போகிற இடம்.
ஏன் பெரிய வாழம் கட்டுதான்?
கடற்கரைக்கு போகிறதுக்கு தான் வாங்கோ. இதில் வாங்க. ம் இதே போல் எல்லா இருக்கா. மழை காலத்தில் எப்படி போகல, அதான் பிரச்சனை. தண்ணி பாயம் இல்லை உனக்கு வங்கால. அச்சு இப்படி வாங்கோ.
எல்லாம் மீன் வந்து மீன் மீன் எடுத்து கொண்டே இருக்கேன்.
இல்லை காலமே பாருங்க, விலை தட்டி நம்ம அதில் அங்கால எல்லாமே கூடுதலாக போட்டுகளில் வந்துட்டு விலை தட்டி கொண்டு நிற்கிறோம். மீன் தெரியும், அதான் சொல்கிறேன் விலை தட்டுறேன்ட்டு.
அப்படி எனக்கு
மற்ற அங்கே கரவலை எழுத்து கொண்டு நிற்கணும். அடுத்து போயிட்டு வந்து இங்கால பார்ப்போம்.
சிக்கு படுற சாரா வரையெல்லாம் சிக்கு தான் மீன் பாரு.
காக்கு வரையணும். வாங்க வாங்க விளையாடலாம் ப்ரோ. மீனை வாங்கி வச்சுட்டு விளையாடுவோம். கரவலை இன்னும் கிட்ட வேற இல்லை, நிறைய நேரம் கிடக்கு வேறு. போட்டில் வந்தாக்கெல்லாம் அந்த மீன் இதில் இருக்கும், மீனெல்லாம் தட்டி கொடுக்க. இனிமேல் மீன் எடுக்க போயிடும். இப்போ கொண்டு வந்த வேலை இது.
அப்பா அப்பா
என்ன இருந்துட்டீங்க?
வரவே சும்மா பார்த்துட்டு போவோம். கொஞ்சம் மீன் வந்து கொண்டு அப்புறம் பார்த்து போயிட்டு போவோம்.
இன்னும் தான் நிறைய வேற இருக்குது மீன்கள் எல்லாம் இப்போ தான் பிடிச்சி கொண்டிருக்கணும். அகல் மேலே போங்க, தண்ணி வேற போடுறதுக்கு.
ஆமா, தண்ணி நனைஞ்சா
கூடுதலாக சூட மீன் தான் எல்லா இடத்தையும் மேலே இருக்குது. சூட தான் எல்லா இடத்தையும், நிறைய இடத்த சூட தான் வந்துருக்கு. தண்ணி வருது, தண்ணி வருது.
தண்ணி ஓட்டு. ஏ மீன்டாடே, அங்கட மீன்டா.
எங்க மீன்? தடி அடி. என்ன? அதுக்கே மேலே அது போட்டில் போய் பிடிச்சிருந்தவே. இங்கே வேற எல்லாம் வேலை தட்டுப்படுது. இதெல்லாம் கூடுதலாக சூட மீன் தான் தட்டி கொண்டிருக்கிறோம். அவங்க அந்த வீட்டுக்கு அப்படியுமே சூட மீன் தான், எல்லா வேலையும் சூட மீன் தான். எல்லாம் எடுத்து எடுத்து வச்சு கிடக்கு, சூட மீன் தான் கிடக்கு. அகல் மீன் தண்ணிக்கு போகிறானே பாப்போம். கரவேலையில் என்ன மீன் வருதுன்னு தெரியா பாப்போம், வெயிட் பண்ணி. எவ்வளோ கஷ்டம் என்ன அந்த கரவேலை எடுக்கிற பாருங்க. தண்ணிக்க குளிச்சு குளி என்ன குளிச்சு
குளிச்சு மீன்
இது வரைக்கும் தெரியாத அதில் என்ன வருதுண்டு.
ஒரு மணி நேரம் பெறும்,
ஓ வருமானம் பெறும் இல்லை.
ஒன்றுமில்லாம பெறும். ஆனா கஷ்டப்படுத்தணும், அவளும் கஷ்டப்படுத்தணும். மடி குடிச்சிட்டு மடி குடிச்சிட்டு
ஓ மடி பிடிச்சி நம்ம அந்த ஆரஞ்சு கலராக இருக்கிறதா மடி.
ஒரே கலரெல்லாம் மடி மடி குடிச்சா தான் அந்த மீன் பிறகு இல்லாட்டி விலை. அப்படி கொண்டு போகும்.
கொஞ்சம் கொஞ்சம் மீன் வந்திருக்குது. பெரிய பெரிய மீன் எல்லாம் வந்திருக்குது.
ஒரு மீன் பெரிய ஒரு திருக்கு. ஆக்களை புழுவணும், ஆக்களை புழுவணும். ஓ அவன் போயிட்டான். இங்கே வாங்க, ஆச்சி குடி, இங்கே வாங்க.
எங்க பறவை கூட வேற மட்டும் பண்ணுங்க, வேற எடுக்காங்க.
கூடி மீன்
குட்டி பறிய தான் சாவாளியில போடும்.
இப்போ ஒரு ஆள் மீன் வாங்க வந்தது அங்கே போகலாம் நிற்குது. இப்போ அகல் மீனை விளையாட விட்டு அவன் அசைய மாட்டான். நான் கடற்கரையை விட்டு அங்கே வேறு விளையாடி கொண்டு நிற்கிறான். அங்கே வந்து மீன் முடிய போகுது. இப்போ சூட மீன் தான் இதில் தட்டி கொண்டிருக்கிறோம். நீங்கள் போய் வேணுங்க, நாங்கள் வாரோம் ப்ரோ, கொஞ்சம் விளையாடி ம்
நான் போய் பார்க்குறேன் வாங்க. அவன் கடை கரைக்க உங்களுக்கு விடாதீங்க. அக்ஷா தொழுப்புங்க, அந்த கயிறு வருது. அக்ஷா தொழுப்புங்க.
ஆ இங்கே வந்துட்டு மெட்ட கயிறு ஒரு கயிறு தான். நான் பார்க்குறேன், நீங்கள் போட்டு வாங்க.
பாறைக்குட்டியும் 250 ரூபா தானே.
நூறுரூவா கொஞ்சம் மீன் வாங்கி வந்து இப்போ ஆட்டோக்களில் வச்சுட்டுது. நான் அங்கே கடற்கரை நிற்கலே வந்து வாங்கிடுது. அப்புறம் முறுக்கா போய் பார்க்க போகிறோம், ஏதாவது பெரிய மீன்கள் வந்திருக்கோண்டு. இப்போ இது வரைக்கும் குட்டி குட்டி மீனெல்லாம் வந்தேன்.
ஓ சின்ன சீலா குட்டி செம்பாரை அது அம்மாக்களுக்கு வேணாம்.
வீட்டை போயிட்டு காட்டுறோம் என்னென்ன மீன் வாங்கினோம். வீட்டை போய் தான் பார்க்கணும் எவ்வளோ வாங்கினேன்.
எங்களுக்கு கீரை மீன் வேணாம். கீரை மீன், கீரை மீன் டேஸ்ட் இல்லை.
கீரையோ? ம் கொஞ்சம் வாக்கள் இப்போ குறைஞ்சிட்டுனா மீன் கொஞ்சம் பார்த்து வாங்கலாம்னு நினைக்கிறேன்.
இப்போ கீரை மீன் மீன் வெறும் மீன் வெறும் அது பெரிய மீன் ஒன்றும் வேண்டியது.
போயிருக்கேன்.
பேரையில பேரைய தெரிஞ்சு போடுங்க. இதுல பேரைய பேரைய.
அண்ணாண்ட கொடுக்குறேன். அண்ணாண்ட
150 ரூபா கொடுக்குறேன்.
இங்கால 900 ரூபா, அதுல ஒரு 900, இதுல ஒரு 900.
கொடுத்துட்டேன்.
சுவாப்பாரா இருக்கு. கிலோ 300 ரூபா சுவாப்பாறை. இண்டாக்கி மட்டும்தான் சூடாதான் இருக்கு. நாய்க்குட்டி சூட வேணுமெண்டா நீங்க.
செய்கிறீங்கள்? ஆட்டோ ஓடுறீங்களோ? ஒரு ஆள் படுத்துருக்குது, ஒரு ஆள் ஆட்டோ ஓடுது, ரெண்டு பேர்.
ஆமாம்,
கடை என்ன மீன் வாங்கினீங்க? பேரு
பாறையும் இந்த இது முள்ளு வாழை என்று வேறு.
வாழை. இப்போ மீன்கள் வாங்கிட்டோமே. நீங்கள் சரியான வெயில் கூட்டிட்டு 9 மணி ஆகிட்டுது. நம்ம வீட்டை போக போகிறோம். உங்களுக்கு தெரியுதும் இல்லை. வீட்டை போயிட்டு பார்ப்போம் என்னென்ன மீன் வாங்கினாங்கன்னு சொல்லி. ஒரு மீன் வாங்குறதுக்கு அவ்வளோ பேர். ம்.
கலாட்டி விடுங்க. இதுதான் முத்தம் கூட்டணும் நாங்கள். முத்தம் கூட்டி எல்லா வேலைகளும் முடியும். ரெண்டு பேக்கில் இருக்கு மீன். இது என்ன மீன்?
அம்மா அம்மா,
இது வந்து இது மடங்கியே போச்சு.
வாழை மீன்.
ஓ, இது வாழையில வித்தியாசமான வாழை, கலரை பாருங்க.
இது முள்ளு வாழையா?
ஓ, முள்ளு வாழையா. இந்த 3 வாழையும் வந்து 350 ரூபாய்க்கு பண்ணாங்க. இல்லாட்டிக்கு ஒன்று என்ன. மற்ற இது வந்து இவ்வளோ 900 ரூபா. நான் பாறை மீன் கிலோ பண்ணினாங்க. ஒரு கிலோ இதோட வந்தது.
இந்த கணவாயம் இதோட வந்தது. ம்.
இது வந்து இவ்வளோ 900 ரூபா. பாறை பெரிய மீன். வடிவெல்லாம் பட்டி கழுவி வைக்கணும்.
வெட்டி வெட்டி
செம்பாறை.
சும்மா
சூடவே இல்லை.
இந்த செம்பாறை இவ்வளோ வந்து 300 ரூபா. 1.5 கிலோ இவ்வளோ 300 ரூபா.
ம்.
இதில் குழம்பும் வைக்கலாம், சொதியும் வைக்கலாம். இது சீலா.
கருப்பு சீலாம் வாங்கியிருக்கிறீங்க.
சீலா இது 500 ரூபா கிலோ. 500 ரூபா. இவ்வளோ 500 ரூபா தான் பண்ணணும். இப்போ வைக்கிறேன் பாருங்க.
என்ன வந்தோடனே இருக்குது,
ம்,
வந்தோடனே இருக்குது.
வந்து கொண்டே இருக்கு.
ம்.
1 கிலோ தானே சீலாவும் என்ன. ம். இந்த மீனும் அம்மா, இது அம்மாவுக்கு தான் கொடுக்க போகிறோம்.
அவ்வளோமா?
அரவாசி எங்களுக்கு கிடப்போம், அரவாசி அம்மா கிடப்போம். இந்த இவ்வளோ சீலா 500 ரூபா. சூடையும் கிடைக்கும்.
கீரை மீன் சூடை,
ஐயோ, அழுது போச்சு.
இதில் கீரை மீன், இதுதான் கீரை மீன். கீரை மீன் குழம்பு வந்து நல்ல சுவையாக இருக்கும். நான் 1 கிலோ கீரை மீன் வேணால் அளவாக காய்ச்சி போட்டு ஒரு 4 மீன் 5 மீன் எடுத்து போட்டு வெட்டி கழுவி வச்சு விட்டா இன்னும் வேறு நாளைக்கு எடுக்கலாம்.
கீரை மீன்.
மீனெல்லாம் மேணி கணந்து வச்சுட்டா நீ எனக்கு கழுவையில் புல்லாணியெல்லாம் கழுவணும். கழுவியெல்லாம் வச்சு போட்டு மதிய சாப்பாடு சமைக்க போகிறோம். சரி உறவுகளே, இந்த காணொலியத்தோடு முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு நல்ல காணொலியோடு சந்திப்போம். நன்றி.